யாரை வழிபடலாம்? நினைத்தது நிறைவேற நரசிம்மர், கடன் தீர துர்கை, அறிவு அழகு முருகன், ஆற்றல் தைரியம் அனுமன், செல்வம் பெருக லட்சுமி, கலை கல்வி சரஸ்வதி, தியானம் சிறக்க தட்சிணாமூர்த்தி, தடை நீங்க கணபதி, கஷ்டம் தீர மாரியம்மன், எல்லா இன்பமும் பெற விஷ்ணு. சனி பகவான் யாரை நெருங்க மாட்டார்? உழைப்பின் மீது அதிக பாசம் கொண்டவர் சனி பகவான். உழைக்கும் தொழிலாளியை சனி பகவான் கண்டுகொள்வதில்லை. அதேபோல் மற்றவர்களுக்கு நன்மை செய்து வாழ வைப்பவர்களை சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். சிவ பக்தர்களை நெருங்குவதற்கு சனி பகவான் யோசிப்பார். ருத்ராட்சம் அறிந்தவர்களிடம் சனி பகவான் செல்வதில்லை. தனக்கு பிடித்துவிட்டால் அதீத பலன்களை சனி பகவான் அள்ளி கொடுப்பார். நவராத்திரி ஸ்பெஷல். என்ன உடை அணியலாம்? நவராத்திரி விழாவில் எந்த நாளில் எந்த நிற உடை அணிந்தால் தேவியின் அருள் பெறலாம்? முதல் நாள் மஞ்சள், இரண்டாம் நாள் பச்சை, மூன்றாம் நாள் பிரவுன், நான்காம் நாள் ஆரஞ்சு, ஐந்தாம் நாள் வெள்ளை, ஆறாம் நாள் சிகப்பு, ஏழாம் நாள் ஊதா, எட்டாம் நாள் பிங்க், ஒன்பதாம் நாள் வெளிர் ஊதா. அழகன் முருகனின் ஆறுமுக தத்துவங்கள். திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் அடிக்கோடு சுவாதிஷ்டானம், பழனி மணிப்பூரகம், சுவாமிமலை அநாகதம், திருத்தணி விசுத்தி, பழமுதிர்ச்சோலை அடிக்கோடு ஆக்ஞை என ஆறு ஆதார சக்கரங்களுக்கு இணையானவை. ஆறு தலங்களுக்கும் சென்று வணங்க யோக சித்தியை அடையலாம் என்பது ஐதீகம். எந்த மாதத்தில் என்ன தானம் செய்ய வேண்டும்? சித்திரை மாதம் நீர்மோர், பானகம், குடை, விசிறி, தயிரன்னம். வைகாசியில் பானகம், சர்க்கரை. ஆனியில் தேன், ஆடியில் வெண்ணெய், பால், தயிர். ஆவணியில் தயிர், புரட்டாசியில் சர்க்கரை, ஐப்பசியில் சாதம், கார்த்திகையில் பால், விளக்கு, மார்கழியில் பொங்கல், தையில் தயிர், பால், சர்க்கரை, அரிசி, மாசி நெய், பங்குனி தேங்காய் ஆகியவற்றை தானம் செய்ய வேண்டும். சந்திர கிரகணம் கர்ப்பிணிகள் செய்யக்கூடாதவை. சூரிய கதிர்வீச்சு அன்று பகலில் அதிகமாக இருக்கும். கர்ப்பிணிகள் வெயிலில் போவதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் ஆரம்பிக்கும் முன்பே சாப்பிட வேண்டும். அன்று பூமியின் ஈர்ப்பு விசை சற்று குறைவாகவே இருக்கும். கூர்மையான பொருட்கள், கைபேசி போன்றவை குறைவாக பயன்படுத்துங்கள். எளிதில் செரிமானம் ஆகும் உணவுகள் எடுத்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் பின்பற்றிய அனைத்திற்கும் அறிவியல் காரணம் உண்டு. கர்ப்பிணிகள், குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
எப்போது எதை தரக்கூடாது? புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் பொன் வெள்ளி முதலானதும் செவ்வாய் வெள்ளி ஆகிய இந்த கிழமைகளில் நெல் முதலிய தானியங்களையும் கொடுக்கக்கூடாது. கார்த்திகை, மகம், உத்திரம், சித்திரை, மூலம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் யாதொருவருக்கும் இந்த யாதொன்றையும் கொடுக்கவும் வாங்கவும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் மீதி இருக்கும் திரவியங்களும் கூட நாசமாகும். வாஸ்து குறிப்புகள். எதிர்வீட்டின் தலைவாசலுக்கு எதிரில் நம் வீட்டு தலைவாசல் இருக்கவே கூடாது. தினமும் பூனஜையறையில் தெய்வ பிரார்த்தனை செய்தல் வேண்டும். விளக்கு ஏற்ற வேண்டும். நறுமண பத்தி உபயோகப்படுத்துங்கள். தலைவாசல் கடைவாயில் நேர் எதிரில் சூரிய ஒளிபடியுமிடமான முற்றத்தில் துளசி மடம் அமைத்து வழிபடுதல் நல்லது. வீட்டின் முன்புறம் பூச்செடிகளும் பின்புறம் பலன் தரும் மரங்களும் இருப்பது மிக மிக நல்லது. தீப வழிபாடும் கூற வேண்டிய மந்திரமும். கார்த்திகையில் தீபமேற்றி விளக்கேற்றி வழிபட்டால் கொடும் வினைகளும் தோஷங்களும் விரைவில் விலகும் என்கின்றன சாஸ்திர நூல்கள். மாதம் முழுதும் அதிகாலையில் நீராடி சிவ பூஜை மற்றும் தீபாராதனை செய்து விளக்கேற்றி தீப சரஸ்வதி போற்றி, தீப லட்சுமி போற்றி, தீப அம்பிகை போற்றி என பன்னிரண்டு முறை கூறி வழிபட்டு குலதெய்வத்தின் திருநாமத்தை சொல்லி நெல்லிக்கனியை தானம் அளித்தால் ராஜயோகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திரும்ப பயன்படுத்தும் இலை. வில்வம் மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம். வில்வ இலையால் சிவனை பூஜிக்க மோட்சம் கிடைக்கும். இதற்கு நிர்மாலிய தோஷம் கிடையாது. அதாவது ஒருமுறை பூஜைக்கு பயன்படுத்திய வில்வத்தை நீரில் கழுவி விட்டு மீண்டும் பயன்படுத்தலாம். மூன்று வில்வ இலைகள் சேர்ந்திருப்பதை வில்வத்தளம் என்பர். இதனால் சிவனை பூஜிப்பது சிறப்பானது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் வில்வம் பறிக்க கூடாது. எத்தனை தலைமுறையை காக்கும் புண்ணிய பலன்? கங்கை போன்ற புனித நதியில் நீராடுவது மூன்று தலைமுறை. பாழடைந்த கோவிலில் தீபம் ஏற்றுவது ஐந்து தலைமுறை. கோவில் திருப்பணிக்கு உதவுவது ஏழு தலைமுறை. ஏழை பெண்ணுக்கு திருமணம் செய்வது ஒன்பது தலைமுறை. அனாதை பிணத்திற்கு அந்திம கிரியை பதினொன்று தலைமுறை. கோசலைக்கு உதவுவது பசு பராமரிப்பு பதிமூன்று தலைமுறை. காசி கயாவில் செய்யப்படும் தர்ப்பணம் பதினாறு தலைமுறை. பசிக்கு உணவு அளிப்பது அன்னதானம் இருபத்தேழு தலைமுறை.
ரகசியம்: சிவபெருமானை நினைத்து விபூதி பூசும்போது மூன்று கோடுகளாக பூச வேண்டும். இவ்வாறு மூன்று கோடுகளாக பூசுவதை திரிபுண்டரம் என்று கூறுகின்றனர். மூன்று கோடுகளாக விபூதி பூசுவதின் ரகசியம் என்னவென்றால், மும்மலங்களை அழிப்பதுடன் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று காலங்களிலும் செய்கின்ற பாவங்களும் நீங்கி இறுதியில் மோட்சம் கிடைக்கும். திருநீரிடுதல் என்பது மாசில்லாத சுத்தமான நிலையின் அடையாளமாகும். மறந்தும் சனிக்கிழமை இதை செய்து விடாதீர்கள். சனிக்கிழமை சில பொருள்களை வாங்கக்கூடாதென்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒன்று, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளை வாங்கக்கூடாது. இரண்டு, சனி எண்ணெய் நீராடலாம், ஆனால் எண்ணெய் வாங்கக்கூடாது. மூன்று, சனிக்கிழமை உப்பு வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். நான்கு, துடப்பம் உள்ளிட்ட வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் பொருள்களை வாங்கக்கூடாது. ஐந்து, சனிக்கிழமை எள்ளும் வாங்கக்கூடாது.